இந்த சைட்டை நம்ம பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு மெட்டீரியல் அண்ட் லேபருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சைட்டு பேஸ்மெண்ட் பிசிசி போடுறதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த சைட்டோட லொகேஷன் பார்த்தோம்னா Thanjavur new bus stand back சைடில் இருக்குது. அண்டு இந்த பிசிசி போடுறதுக்கு முன்னாடி நம்ம நம்ம சைட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும், அண்ட் இந்த சைட்டுக்கு இது வரைக்கும் நடந்த ஒர்க்குக்கு மெட்டீரியல் அண்ட் லேபர்லாம் எவ்வளோ செலவானுச்சுங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் இப்போ தான் வீடு கட்டுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சைட்டோடைய பேசிக் பிளான் டீட்டெயில், இதில் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பிளான் பண்ணியிருக்கோங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்கும்போதே ரெண்டு விஷயத்தை கவனிக்கலாம். அந்த சைட்டில் இந்த இடத்துல கிராவல் ஃபில் பண்ணதையும் இங்கே கிராவல் ஃபில் பண்ணாத இடத்தையும் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டோடைய சிட் அவுட் ஏரியா. இந்த சிட் அவுட் ஏரியாவில் வந்து ஸ்டேர் கேஸ் பிளான் பண்ணியிருக்கோம். கரெக்டாக இந்த இடத்துல ஸ்டேர் கேஸ் வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இதோடைய மெஷர்மெண்ட் வந்து பார்த்தோம்னா பதினஞ்சரைக்கு பதினொன்றுங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க்கு சம்பு இந்த இடத்துல வரதுனால இப்போதைக்கு இதில் கிராவல் ஃபில் பண்ணாமல் இருக்கும். அந்த செப்டி டேங்க் சம்பு கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த இடத்துல கிராவல் ஃபில் பண்ணி பிசிசி போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இந்த இடத்துல இப்போதைக்கு கிராவல் ஃபில் பண்ணல. இப்போ நம்ம நிற்கிற இந்த இடம் தான் வந்து வீட்டுடைய ஹால். அந்த இது வந்து மெயின் டோர் என்ட்ரன்ஸு. ஸோ இதுலேருந்து வந்தோம்னா வீட்டுடைய ஹாலு. இந்த ஹாலுடைய டைமென்ஷன் பார்த்தோம்னா பதினஞ்சரைக்கு பதினொன்றுங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஹால்லேருந்து நம்ம இப்போ பேசேஜ் வழியாக கிச்சனுக்கு போகலாம். அண்டு இது வந்து ஒரு பெட்ரூமு, பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட்டும் இருக்குது. இந்த பேசேஜோட வித்து வந்து ஃபோர் ஃபீட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அண்டு இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு பத்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டுடைய சைஸு ஆறுக்கு நாலுங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பேசேஜ்லேயே நம்ம நடந்து போகும்போது வீட்டுடைய கிச்சனில் நம்ம வந்துடலாம். இப்போ இந்த கிச்சனுடைய டைமென்ஷன் என்னன்னா பதினஞ்சரைக்கு ஒம்போதுங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அண்டு அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா ஒரு காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதோடைய சைஸும் ஒரு ஆறுக்கு நாலுங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் இது வந்து ஒரு சர்வீஸ் ஏரியா மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி ஒரு சின்ன ஸ்பேஸாக பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்பேஸில் தான் நமக்கு சோக் பீட்டும் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த சைட் ரொம்ப கொஞ்சம் கன்சிஸ்டடாக இருக்கிறதுனால septic tank, sump, soak pit எல்லாமே ஓரளவுக்கு எவ்வளோ நம்ம ஒரு இடத்த யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ அந்த மாதிரி யூட்டிலைஸ் பண்ணி தான் இந்த சைட்டோட பிளானே நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். பேஸ்மெண்ட் பிசிசி போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் ப்ராப்பராக சைட்டில் கவனிக்கணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமேட்டு பேஸ்மெண்ட் பீமை நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் கிராவல் ஃபில் பண்ணியிருக்கோம். இந்த கிராவல் ஃபில் பண்ணுற ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு தடவை குழச்சி விட்டுருக்கோம். ரெண்டு தடவை குழச்சி விட்டு நல்லா செட் ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம வந்து இப்போ ஒன்றரை காங்கிரீட் போடுற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். நீங்களும் உங்கள் சைட்டில் இந்த ஸ்டேஜை ரொம்ப கவனிக்கணும். ஏன்னா ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு டைல்ஸ் உட்காரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இந்த இடத்துல தான் இருக்குது. அப்போது நம்ம கன்சல்டேட் ப்ராப்பராக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம பிசிசிக்கு அலோவ் பண்ணோம். பிசிசி போடுறதுக்கு முன்னாடியுமே நம்ம வந்து இதில் ஃபுல்லாக டெர்மைட் ட்ரீட்மெண்ட் வந்து கம்ப்ளீட்டாக பண்ணிடணும். ஏன்னா இந்த சாயிலுக்கு வந்து கரையானோடைய பாதிப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால் ப்ராப்பராக டெர்மைட் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு பிசிசி போடுறது ரொம்ப பெஸ்ட்டான விஷயம். நாம பிசிசி போடுற ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காலம் பாக்ஸும் போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால வந்து நம்ம ஷூ மார்க்கிங்கும் பண்ணியிருக்கோம். எதுக்கான இந்த ஷூ மார்க்கிங் இப்போ நம்ம பண்ணியிருக்கோம்னா, நம்ம ஒரே நேரத்தில் வந்து இந்த பிசிசியும் காலம் பாக்ஸ் காங்கிரீட் போடுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம மிஷின் வச்சு போடுற மாதிரி தான் நம்ம இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால ஷூ மார்க்கிங்கை நம்ம பிஃபோராகவே பண்ணிட்டோம். நீங்கள் உங்கள் சைட்டை பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பிளானிங்லாம் பண்ணும்போது உங்களுடைய ஒர்க்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சைட்டை பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மெட்டீரியல் அண்ட் லேபர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இருக்குது. இந்த சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு, மணல், கல், ஜல்லி, ஸ்டீலு, கிராவலு இதெல்லாம் எவ்வளோ தேவைப்பட்டுச்சு அண்ட் இதோட ரேட்டு என்ன அப்படிங்கிறத பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஆட் பண்ணுறேன். அண்டு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் கிடையாது. ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பிளானுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட் வந்து சேஞ்ச் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்மளுடைய ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலையும் போயிட்டு இருக்கு. அண்டு இந்த ரெண்டு ப்ராஜெக்டையும் கம்பேர் பண்ணும்போது மெட்டீரியல் அண்ட் லேபர் காஸ்ட் வந்து தஞ்சாவூர் இந்த சைட்டை கம்பேர் பண்ணும்போது சென்னை சைடில் காஸ்டிங்கிறது ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த ரேட்டை ஃபிக்ஸடு கிடையாது. இந்த ரேட்டை ஒரு ரெஃபரன்ஸாக வச்சு நீங்கள் உங்கள் ப்ராஜெக்ட் வந்து மூவ் ஆன் பண்ணிக்கலாம். நம்மளுடைய delta builders team Thanjavur சென்னையில் ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு கன்சல்டிங் சர்வீஸும் டிசைனிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு நீடு இருந்தால் கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட்டு சர்வீஸை நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் தொடர்ந்து வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் தொடர்ந்து நம்ம சேனலில் வரும். Thank you friends.